இந்த சாதி மதம்லாம் இருக்குல்ல, இது என்ன பண்ணுது? சாதி மதம் அப்புறம் வந்து இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீ வேற ஒரு இனம், நான் ஒரு வேற ஒரு இனம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. மொழி மொழி வேறுபாடு கூட என்னென்னா, நீ வேறு மொழி பேசுகிறதுனால வேறொரு இனம், அதாவது நான் ஆடு நீ மாடு, நான் சிங்கம் நீ புலி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரே வேறு வேறு இனத்தை சார்ந்த ஒரு உயிரினம் உயிரினத்தை நம்ம ஈஸியாக கொலை பண்ணுவோம். வேறு இனத்தை சார்ந்த இப்போ ஒரு மாட்டை நம்ம கொலை பண்ணுவோம். ஆனால் மனுஷங்களை கொலை பண்ணால் மனுஷங்களும் விட மாட்ட விட மாட்டாங்க, மனுஷங்க விட மாட்டாங்க. நமக்கும் மனசாட்சி வராது. மனிதர்களை கொலை செய்ய மனிதர்களுக்கு மனம் வராது. ஆனால் வந்து பிற உயிரினங்களை நம்ம கொலை பண்ணுவோம். ஆட்டை கொலை பண்ணுவோம், மாட்டை கொலை பண்ணுவோம், சிங்கத்தை கொலை பண்ணுவோம். சிங்கமும் நம்மளை கொலை பண்ணும். சிங்கமும் ஒரு மாட்டை கொலை பண்ணும், ஆட்டை கொலை பண்ணும். ஆனால் ஒரு சிங்கம் சிங்கத்தையே கொலை பண்ணுறது ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும். ஒரு புலி வந்து ஒரு புலியை கொலை பண்ணுவது ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும். ஆனால் புலி வந்து என்ன பண்ணும்? ஊரில் உள்ள எல்லா உயிரினத்தையும் வேட்டையாடும். அதுபோல் தான் மனிதர்கள் என்ன பண்ணுறான், போருன்ற பேரில் ஏன் வந்து சிங்களம் வந்து என்ன பண்ணுறான், தமிழீழ மக்களை கொலை பண்ணுறான். அதுபோல் இஸ்ரேல்காரன் என்ன பண்ணுறான், பாலஸ்தீன மக்களை கொலை பண்ணுறான். ரஷ்யாக்காரன் உக்ரைன் மக்களை கொலை பண்ணுறான். காரணம் என்னென்னா, இவன் வேறொரு இனம்னு நினச்சிக்கிறான். இவன் ஆடு, அவன் மாடுன்னு நினச்சிக்கிறான். அவங்கெல்லாம் மாடு, நம்மலாம் ஆடு, அல்லது நாமெல்லாம் சிங்கம், அவங்கெல்லாம் மாடு. இந்த மாதிரி வேறொரு இனம் என்று நினைத்துக்கொள்ள. மனிதர்கள் அனைவரும் ஓர் இனம் என உணரும் போது தான் நாம் இந்த எல்லாரும் யாரையுமே கொலை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அவன் இப்போ கருப்பாக இருக்கிறவன் வெள்ளையா க வெள்ளையாக இருக்கிறவன் கருப்பாக இருக்கிறவனை கொலை பண்ணி, காரணம் என்னென்னா கருப்பாக இருக்கிறவன் வேறொரு இனம்னு நினச்சிக்கிறான். ஜப்பான்காரன் வேறு, இந்தியாக்காரன் வேறு, அது அது வேறு இனம், அது ஆடு, நம்ம மாடு. அதனால தான் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி கொலை போர்கள் போர்கள் நடக்குது, நடந்தது ஏற்கனவே கடந்த காலங்களையும் சரி, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற போருக்கும் இன்னும் நிறைய சாதி சண்டைகள்லாம் வருதுல்ல. சாதி சண்டைகள் கூட நாடார் வேறு, தேவர் வேறு. நாடார்லாம் மாடுகள், தேவர்லாம் ஆடுகள், அல்லது நாடார்லாம் வந்து கரடிகள், தேவர்லாம் வந்து புலிகள் அல்லது சிங்கங்கள். இது இது அதாவது நான் இது ஒரு இனம், அது ஒரு இனம். அதனால் ஒரு இனம் இன்னொரு இனத்தை கொலை செய்யலாம். ஒரு சிங்கம் மானை கொ வேட்டையாடும் சர்வசாதாரணமாக. ஒரு சிங்கம் வந்து மாட்டை வேட்டையாடும், கா காட்டெருமை வேட்டையாடும். ஆனால் ஒரு சிங்கம் எப்பவும் தனது இனத்தை சார்ந்த ஒரு உயிரினத்தை அவளை எப்போ அபூர்வமாக தான் ஏதாவது சண்டை போடுமே தவிர கொலை பண்ணாது. ஏன்னா ஓர் இனத்தை சார்ந்த அவர்கள்லாம் என்ன நினைக்குது, நாமெல்லாம் ஓர் இனம், நம்மை நாமே கொலை செய்யக்கூடாது. ஆனால் பிற இனத்தை நாம் கொலை செய்யலாம், பாதுகாப்புக்காகவோ உணவு சங்கிலிக்காகவோ கொலை செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம். கா அதுபோல் அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சாதிக்காரன் இன்னொரு சாதிக்காரன் கொலை பண்ணுறான், ஒரு மதத்துக்காரன் இன்னொரு மதத்துக்காரன் கொலை பண்ணுறான். முஸ்லீம் மதம்லாம் அது வேறு இனம்னு நினச்சிக்கிறான். நான் இந்து இந்து மதத்துக்காரன்லாம் நாமெல்லாம் மாடு, அவங்கெல்லாம் குதிரை, அப்படி அந்த மாதிரி வேறொரு இனம்னு நினச்சிக்கிறான்.
நாம் எல்லாம் ஓர் இனம்தான்ப்பா, நம்மளை இப்படி. அதனால தான் சொல்கிறேன், அந்த அந்த அப்போ அந்த வேலையை தான் எதிர்பார்க்குது அந்த மூட நம்பிக்கை. நம்மளாம் வேறு வேறு இனங்கள், நீ ஒரு சாதின்னா பல்வேறு சாதிகள்னால் பல்வேறு இனங்கள்ன்றான், பல்வேறு இனம் அப்படின்னு நினச்சிக்கிறான். பல்வேறு சாதிகள், ஒவ்வொரு இனமும் ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு இனம்னு நினச்சிக்கிறான். தேவர்னா அது ஒரு இனம், நாடார்னா அது ஒரு இனம், தலித்துனா அது ஒரு இனம் அப்படின்னு நினச்சிக்கிறான், பிராமின்னா அது ஒரு இனம் அப்படின்னு நினச்சிக்கிறான். அதனால தான் இவனை எவனுமே சேர மாட்டேன்றாங்க, சேர விட மாட்டேன்றானுங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் கொலை பண்ணுறதுக்கு கடந்த காலங்கள்லாம் ரொம்ப தயாராக இருந்தாங்க, சர்வசாதாரணமாக இருந்தது. இன்றைக்கி போலீஸு மக்கள்லாம் விழிப்புணர்வாக இருக்கிறதுனால அந்த கொலைகள், கொலை வெறி என்பது மூடி மறைக்கப்ப மூடி வைக்கப்படுகிறது. ஏன் இவங்க கொலை பண்ணுறாங்க அப்படி? அப்போ நாமெல்லாம் ஓர் இனம். நீ வந்து பிராமினாக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, தலித்தாக இருந்தாலும் சரி, பழங்குடியினராக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காக்காரனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஓர் இனம்தான். கருப்பர்களாக அவங்க ஏன் அப்போ கருப்பாக இருக்காங்க, நாம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னா, நீயும் போய் ஆப்பிரிக்காவில் போய் வாழ்ந்தேன்னா ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் நீனும் கருப்பாயிடுவ. நீ போய் அமெரிக்காவில் போய் வாழ்ந்த, இங்கிலாந்தில் போய் வாழ்ந்தேன்னா, ஒரு ஒரு ஆப்பிரிக்காக்காரங்க வந்து அமெரிக்காவில் போய் வாழ்ந்தால் இன்னும் ரெண்டு மூணு இரநூறு முந்நூறு வருஷம் கழித்து அவங்களும் வெள்ளையாயிடுவாங்க. ஆப்பிரிக்கா இப்போ நீ கருப்பின கருப்பின ம கருப்பு நிற மக்கள் வந்து நீக்ரோன்னு சொல்லுவாங்களோ, அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறனால அமெரிக்காவுக்குன்னு ஒரு நிறம் இருக்குது. அதாவது அமெரிக்கா அமெரிக்காவில் வசிப்பவர்கள் இந்த நிறத்தில் தான் இருப்பார், இயற்கையை தீர்மானிக்கும். இப்போ வந்து அமெரிக்காவில் எல்லோரும் ஏசி, வெயில் படாமல் ஒரு வாழ்க்கை, அதனால் உலகத்தில் எல்லாருமே இன்றைக்கி வெளுப்பாயிட்டு வர. ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க கூட வசதியானவங்க வெ வெளுப்பாயிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க வெயில் படாமல் வாழ்வாங்க வசதியாக இருக்கிறதுனால. வெயிலோடு கலந்து வாழும்போது ஆப்பிரிக்காவில் இருக்கிற யாராக இருந்தாலும் கருப்பாக தான் இருப்பாங்க. நீ வெள்ளைக்காரன் போய் ஆப்பிரிக்காவில் வசித்தா அவனும் கருப்பாயிடுவான். வெயிலோடு கலந்து வாழணும், இயற்கையோடு கலந்து வாழும்போது ஒரு அமெரிக்காவில் இருக்கிறவன் போய் ஆப்பிரிக்காவில் வசித்தா ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் அவன் கருப்பாயிடுவான். அதுபோல் வந்து இங்கிலாந்துக்காரன்லாம் வெள்ளையாக தான் இருப்பான். அப்போ வந்து நீ ஆப் ஆப்பிரிக்காவில் இருக்கிற கருப்பு நிற மக்கள் வந்து இங்கிலாந்தில் போய் வசித்தாக்கா ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் வெள்ளையாயிடுவாங்க. இங்கிலாந்தில் இருக்கிறவன் ஆப்பிரிக்கா போனால் அவன் கருப்பாயிடுவான். அதுபோல் தான். அதனால் இது வந்து அந்த சூழ்நிலையை தீர்மானிக்கிறது. அதுபோல் ஜப்பானியருடைய முக அமைப்பு வேறையா வேறையாக இருக்குது, நம்முடைய முக அமைப்பு வேறையாக இருக்குது. முக அமைப்பில் வித்தியாசம் இருக்குது. ஜப்பான்காரங்களுக்கு சின்னதாக கண் இருக்கும், அவங்களோட முக வடிவமைப்பே வித்தியாசமாக இருக்குது. நீயும் அங்கே போய் வசிச்சேன்னு வச்சுக்கோ, நாம இப்போ இந்தியாக்காரன் போய் அங்கே போய் வசிச்சேன்னா ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் அங்கே என்ன ஆகும், கலப்பு ஏற்படும். அந்த சூழ்நிலை தான் தீர்மானிக்குது. கலப்பு ஏற்படுதா இல்லையா, கலப்பு ஏற்படும், எல்லாம் தான் கலப்பு. அங்கே இருக்கிற இயற்கை உனது உடலில் கலக்கும். இந்த இயற்கையிலேருந்து உருவான உனது உடல் இப்போ இந்தியாவில் இருக்கிற இந்திய இந்திய இயற்கை மூலமாக தட்பவெட்ப மூலமாக உருவானது உனது உடல். நீ வந்து ஒரு ஜப்பானுக்கு போனால் அங்கே உள்ள தட்பவெட்ப நிலைக்கு பழகும், அங்கே உள்ளவங்களோட கலப்பு ஏற்படும், காதல் ஏற்படும். கடைசியில் ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் நீனும் ஜப்பான்காரங்க போல், அதுபோல் சீனாவில் போய் வச்சா சீனாக்காரங்க போல் மாறிடுவேன்.
அதனால் தோற்றங்கிறது வந்து நிறம் என்பது வந்து அந்தந்த அந்தந்த இயற்கை தட்பவெட்ப சூழ்நிலை தீர்மானிக்கிறது. அதனால் அதை வச்சு அவங்க கருப்பாக இருக்காங்க, நம்ம வெள்ளையாக இருக்காங்க, நாம் வேறு நிறம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது தவறான ஒரு மூட நம்பிக்கை. அதனால் நாம் எல்லாம் ஓரினம் அப்படின்னா ஒரு சிங்கம் தனது இனத்தை சார்ந்த ஒரு சிங்கத்தை கொலை பண்ணாது, ஒரு புலி தனது இனத்தை சார்ந்த ஒரு புலியை கொலை பண்ணாது. அப்போது அதுபோல் ஒரு ஆடு தனது தனது இனத்தை சார்ந்த ஒரு ஆட்டை கொலை பண்ணாது, ஒரு சிங்க யானை வந்து தனது இனத்தை சார்ந்த ஒரு யானையை கொலை பண்ணாது. ஆனால் ஒரு யானை வந்து இன்னொரு சிங்கத்தையோ அல்லது புலியையோ மிதித்து கொன்னுவிடும், பாதுகாப்புக்காக மிதித்து கொன்றும். ஒரு ஒரு யா ஒரு சிங்கம் வரி குதிரையை கொலை பண்ணும். அப்போ இன்னொரு இனம் என நினைப்பதால் அது கொலை பண்ணுது. நாம நம்ம இனத்துக்கு நம்ம கொலை பண்ணக்கூடாது. இன்னொரு இனமாக இருந்தால் பாதுகாப்புக்காக உணவுக்காக கொலை பண்ணக்கூடிய உரிமை இயற்கையில் இருக்குது அப்படின்னு நினைக்குது. அதுபோல் மனிதர்கள் என்ன நினைக்கிறான், தனது இனத்தை பாதுகாப்பதற்காக தனது சாதி என்பது தனது ஒரு தனி ஒரு இனம் என்று நினைக்கிறான். தனது மதம் என்பது தனி ஒரு மதம், தன்னுடைய மதம் என்பது தனி ஒரு இனம் என்று நினைக்கிறான். அதனால் இன்னொரு ம இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் வேறு ஒரு இனம், அவர்களை நமது பாதுகாப்பிற்காக கொலை செய்யலாம், இல்லை என்றால் அவர்கள் நம்மை கொலை செய்து விடுவார்கள், ஏனென்றால் அவர்கள் நம்மை வேறொரு இனத்தை சார்ந்த ஒருவராக அவர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் மனிதர்கள் வந்து கருப்பாக இருக்கிறவன் வெள்ளையாக இருக்கிறவனை கொலை பண்ணலாம், இல்லைன்னா வெள்ளையாக இருக்கிறவன் கருப்பாக இருக்கிறவனை கொலை பண்ணிடுவான். ஏன்னா வெள்ளையாக இருக்கிறவன் கருப்பாக இருக்கிறவனை வேறொரு இனத்தை சார்ந்தவர்கள் என்று நினைக்கிறார்கள். அதாவது ஒரு ஆடு வந்து ஒரு மாடு, அவங்களாம் மாடு, நம்மளாம் ஆடு, அந்த மாதிரி. அதுபோல் அந்த மாதிரி கடந்த காலங்களில் அது இருந்தது. ஜப்பான்காரன் சீனாக்காரங்களை கொலை பண்ணுவான், அவங்களாம் வேறு இனம், நாடுனாலே வேறு நாடுனாலே வேறு இனம், வேறு மொழி, புரிஞ்சிக்க முடியாது. இப்போ வந்து வேறு மொழி பேசினாலே அவங்க வேறு இனம்னு நினச்சிக்கிட்டான் மனுஷங்க. உதாரணத்துக்கு என்னென்னா, இப்போ ஆட்டை நம்ம புரிஞ்சிக்க முடியாது, மனுஷங்களை தான் மனுஷங்க புரிஞ்சிக்க முடியும். அதுபோல் ஒரு ஜப்பான்காரன் என்ன பண்ணுறான், ஜப்பான்காரங்களை தான் புரிஞ்சிக்க முடியும். எனக்கு ஜப்பான் மொழி மட்டும் தான் தெரியும், அவனுக்கு சீன மொழி தெரியாது. கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ சீனக்காரங்களை புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறனாலே அவங்க வேறொரு இனம்னு நினச்சிக்கிட்டான். எப்படி நம்மளால் ஒரு மாட்டை புரிஞ்சிக்க முடியாது, மாடுகளால் நம்மளை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா மாடு என்பது வேறொரு இனம், ஆதலால் மாட்டை நாம் கொலை செய்கிறோம். மனிதர்களை கொலை செய்ய வேண்டும், ஏன்னா மனிதர்களின் உணர்வுகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏன் வந்து க கர்நாடகாரங்க நமக்கு தண்ணி தர மாட்டேன்றாங்க, நம்மளும் அவங்களும் ஒன்று தானே, அவங்க நிறைய தண்ணி இருந்தாலும் தர மாட்டேன்றான். கேரளாக்காரன்ட்ட நிறைய தண்ணி இருந்தாலும் தர மாட்டேன். காரணம் என்னென்னா அவன் வேறு மொழி பேசுகிறான், நம்ம வேறு மொழி பேசுகிறோம், நம்மளை அவனால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா வேறொரு இனத்தை சார்ந்த ஒரு உயிரினத்தை தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம அவன் மொழி வேறு நம்ம மொழி வேறங்கிறனாலேயே நம்மளால் அவனை புரிஞ்சிக்க முடியாதுங்கிறதுனாலே நாம் வேறொரு இனத்தை சார்ந்தவர்னு அவன் நினச்சிக்கிறான். நாமெல்லாம் வேறொரு இனத்தை, அதனால தான் அவங்க அவங்கள நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, அவங்க வேறு மொழி பேசுகிறாங்க, அவங்கள நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, அதனாலே அவங்க வேறொரு இனத்தை இனத்தை சார்ந்தவர்கள், அதனால் அவங்க கஷ்டத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் அவசியம் இல்லை. இதே நம்ம கே நம்ம மலையாள மொழி பேசணும்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மலையாள மொழி தான் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே கேரளாக்காரன் என்ன பண்ணுவான், ஓ அப்புறம் நம்ம ஏன் தனியாக இருக்க போகிறோம், எல்லாம் ஒன்றா தான் இருக்க போகிறோம், நம்மளும் மலையாளம் பேசுகிறோம் அவனும் மலையாளம் பேசுகிறோம், அப்போ கே அதுக்கு பேரை மாற்றுங்க அப்படின்னு மாற்றி, அப்போ தண்ணி வேணுமா தண்ணி கொண்டா, அங்கே இருக்கிற எந்த அது எந்த தண்ணியும் கடலுக்கு போக விடாமல் இங்கே அனுப்புவான். ஏன்னா நம்மளை அவனால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஓர் இனத்தை சார்ந்த ஒரு உயிரினத்தை தான் புரிஞ்சிக்கும். அதனால் அங்கே இப்போ ஒரு புலி புலியை தான் புரிஞ்சிக்கும், ஆனால் மாடை புரிஞ்சிக்காது. அதனால தான் மாட்டை கொலை பண்ணும், மாட்டை வந்து சித்திரவதை பண்ணும். அதோட அதுபோல் இப்போ கேரளாக்காரங்களால் நம்மளை புரிஞ்சிக்க முடியல, உடனே நாம் வேறொரு இனத்தை சார்ந்தவர்னு நினச்சிக்கிறோம். கர்நாடகாரனால நம்மளை புரிஞ்சிக்க முடியல, அவன் கர்நாடக மொழி பேசுகிறான், நம்ம தமிழ் மொழி பேசுகிறோம். அதனால் அவன் என்ன நினச்சிக்கிறான், நம்மளை புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறனாலே நம்மளை வேறொரு இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிறான். அதனால் நமக்கு தண்ணி தர மாட்டேன்றான். அதுபோல் அன்றைய காலத்தில் வந்து ஆப்பிரிக்க மக்கள் வந்து ஆப்பிரிக்காவில் வந்து வரவழைக்கப்பட்டார்கள். அவங்க வேறொரு மொழி பேசினார்கள், வேறொரு மொழி. ஆ ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அமெரிக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆப்பிரிக்க மக்களை இழுத்துட்டு வந்தாங்க, அடிமைகளாக இழுத்துட்டு வந்தாங்க. அமெரிக்க மக்களுக்கு அமெரிக்க மக்களுடைய மொழி ஆப்பிரிக்க மக்களுக்கு தெரியாது, அந்த கருப்பு நிற மக்களுக்கு தெரியாது. அதனால் புரிதல் இல்லை. அப்போ அவங்க புரிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிறனாலே அவங்க வேறொரு இனத்தை சார்ந்தவர்கள், நாம் வேறு இனத்தை சார்ந்தவர்கள், புரிஞ்சிக்க முடியல அவங்க. அதனால் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அடிமையாக வச்சாங்க, கொலை கூட நிறைய பண்ணாங்க. அந்த மாதிரி நம்மளாம் வேறு வேறு இனத்தை சார்ந்தவர்னு நாம் நினைக்கிறதுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் காரணமாக இருக்குது. சாதி இதெல்லாம் வேறு வேறு இனத்தை சார், மதம், அவங்களாம் வேறு இனம், கல்யாணம் பண்ணக்கூடாது, கலப்பு பண்ணக்கூடாது, காதல் பண்ணக்கூடாது, இந்து மதத்தினர் முஸ்லீமை காதலிக்கக்கூடாது. கலாம் காரணம் என்ன, இந்துங்கிற ஒரு ஒரு இனம், முஸ்லீம்ங்கிறது ஒரு இனம் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இந்த த அப்போ இதெல்லாம் நாமெல்லாம் ஓர் இனம்னு நினைக்கிறதுக்கு நினைக்கும்போது அப்போ அதுக்கு தடையாக இருப்பது தான் இது. மனிதர்கள் தாங்கள் தங்கள் அனைவரையும் ஓரினம் என்று நினைக்க வேண்டும். அப்போ அதற்கு தடையாக இருப்பது தான் இது இந்த இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம், சாதி, நாடார், கவுண்டர், இதெல்லாம் இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்குல்ல, நிறம், க கருப்பர்கள், வெள்ளையர்கள், இந்த மாதிரியான நிற வே நிற வெறி, நிற வேற்றுமையெல்லாம் கருப்பாக இருந்தாலும் நாமெல்லாம் ஒன்றுன்னு நினைக்கிறது வேறு. நானாக என்ன இந்துவாக இருந்துக்கிட்டு நான் முஸ்லீம் அவங்கெல்லாம் வேறு, அவங்க அவங்களும் நாமளும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறது வந்து நல்ல ஒரு மனப்பான்மை நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மதமே இல்லாமல் போயிடும், அவங்களுக்கு மத நம்பிக்கையே இல்லாமல் போயிடும். ஒருத்தர் மதத்தில் தீவிரமாக இருக்கும்போது தான் அவங்க வேறு நாம் வேறன்னு நினைப்பாங்க. என்றைக்கு வந்து நாமளும் கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, அவங்க இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் நாமெல்லாம் ஒன்று தான் நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து மதத்துலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. அவங்ககிட்ட மதம் செத்து கொண்டிருக்கிறது என்று பொருள். மதம் செத்து இப்போ அந்த சாதிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தா நாடாக இருந்தாலும், தேவராக இருந்தாலும், கவுண்டராக இருந்தாலும், தலித்தாக இருந்தாலும் எல்லாரும் மனுஷங்க தானப்பா அப்படின்னு நினைக்கிற ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கு இருக்கிற அவனுக்கு ஜாதியை வந்து அவங்ககிட்ட ஜாதி வெறி இல்லை, அவங்ககிட்ட ஜாதி தோற்று போச்சு, அவனுக்கு இன்னும் ஒரு தலைமுறை கலந்து போச்சுன்னா அவனுக்கு ஜாதி நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்காது. ஜாதி அப்படி தான் சாகும். ஒருத்தர்கிட்ட எப்போ எப்படி சாதி ஜாதி வந்து நம்பிக்கையெல்லாம் போகும்னா, நாமெல்லாம் ஒன்றுன்னு உணர்றான் பாருங்க, அவங்ககிட்ட தான் ஜாதி நம்பிக்கை இருக்காது.
நாமெல்லாம் ஒன்றுன்னு நினைக்கிறான் பாருங்கள், அவங்ககிட்ட மத மதவெறி இருக்காது. மதவெறி இருக்கிறவங்ககிட்ட நாமெல்லாம் ஒன்றுங்கிற அந்த உணர்வு வராது. அப்போது நாமெல்லாம் ஒன்றுங்கிற அந்த உணர்வுக்கு எதிரானது தான் இந்த சாதி நம்பிக்கை, மத நம்பிக்கை, மொழி மொழி வெறி, நிற வெறி, இதெல்லாம் நாமெல்லாம் ஒன்றுங்கிறத ஏற்றுக்காது. நாமெல்லாம் ஒன்றுங்கிறத ஏற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஏற்றுக்கிட்டவங்ககிட்ட சாதி வெறியோ மத வெறியோ நிற வெறியோ மொழி வெறியோ நாட்டு வெறியோ நாடுங்கிற வெறியோ இருக்காது என்பதுதான் உண்மை. அதனால் வந்து நாமெல்லாம் ஒன்றுன்னு உணர்ந்துட்டாலே மனுஷங்க மனுஷங்களை கொலை பண்ண மாட்டானுங்க. நாமெல்லாம் ஒன்றுங்கிறத உணர்ந்துட்டாலே மனிதர்களை மனிதர்கள் கொலை செய்ய மாட்டார்கள். நாம் அவங்க வேற, நாம் வேற. சிங்களம் ஏன் எதுக்கு தமிழீழ மக்களை கொலை செய்கிறாங்கன்னா அவங்க வேறன்னு நினச்சிக்கிறான். சிங்களம் சிங்களனே கொலை பண்ண மாட்டான். ஏன்னா அவங்களாம் சிங்களர்கள், நாமெல்லாம் ஒன்று. ஆனால் செய்ய தமிழீழ மக்கள் வேறன்னு நினச்சிக்கிறோம், அவங்க வேற அப்படின்னு நினைக்கிறோம். அதனால தான் இப்போ ஒரு தமிழீழ மக்களுக்கு சிங்களர்கள் அவங்களும் மனிதர்கள் தான் நம்மளை போல் அப்படிங்கிற அந்த உணர்வு தமிழீழ மக்களுக்கு இருந்தது. அதனால் தமிழீழ மக்கள் வலியை போய் சிங்களர்களை கொலை செய்ய, ஆனால் சிங்களர்களுக்கு அந்த அறிவு இல்லை. அவன் தமிழீழ மக்களை வேறு இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிறனால தான் அவன் தமிழீழ மக்களை கொலை செய்தான். திருப்பி தற்காப்பு தற்பாதுகாப்புக்காக தமிழீழ மக்கள் அவர்களை கொலை செய்தார்கள், தற்பாதுகாப்புக்காக. அதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது.